பெருங்கருணை பொழிபவனே பேரருளாளா, பெருங்கருணை பொழிபவனே பேரருளாளா, எங்கும் பொல்லாமை நீக்குகின்ற பண்பாளா. யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். அகிலம் படைத்த வல்லவனே சுப்ஹானல்லாஹ், அண்ணல் நபியை தந்தவனே அல்ஹம்துலில்லாஹ். கையேந்தி கேட்பவனுக்கு கருணை நல்குவாய் நல்ல கடல் வானம் நீர் நிலங்கள் இயங்க வைத்தாய். ஒற்றுமையாய் மாந்தர் வாழ வகை தந்தவா, ஒற்றுமையாய் மாந்தர் வாழ வகை தந்தவா, உலகில் ஒப்பற்ற உன் மகிமை பெரிதல்லவா. யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். அகிலம் படைத்த வல்லவனே சுப்ஹானல்லாஹ். தித்திக்கும் திருமறையை ரமலானிலே தூய வானவராம் ஜிப்ரீலின் மூலமாகவே ஒளி வீசும் லைலத்துல் கத்ர் இரவில், ஒளி வீசும் லைலத்துல் கத்ர் இரவில் வாகாய் வளமுடனே இறக்கி தந்த வல்லரட்சகா. யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். அகிலம் படைத்த வல்லவனே சுப்ஹானல்லாஹ். எல்லோர்க்கும் ஏற்றவராய் ஈகையாளராய் என்றும் எந்த நபி நாயகத்தை தூதராக்கினாய். எளியோர்க்கும் வறியோர்க்கும் உன் கிருபை, எளியோர்க்கும் வறியோர்க்கும் உன் கிருபை என்றும் இனிதாக்கி அருள் புரியும் அருள்கொடையாளா. யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். யா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். அகிலம் படைத்த வல்லவனே சுப்ஹானல்லாஹ், அண்ணல் நபியை தந்தவனே அல்ஹம்துலில்லாஹ்.
கண்ணியத்திற்குரிய சிறப்பிற்குரிய இந்த மீலாது விழாவுடைய நிகழ்ச்சி ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே சில ஊர்களில் தான் வருஷம் தொடராம எந்த தடங்களும் இல்லாம மீலாது விழா நடத்தக்கூடிய சில ஊர்களில் நம்ம மேலக்கோட்டையும் ஒன்று. எனக்கு தெரிஞ்சு 1999 2000 சையதமாலை ஸ்கூலில் நான் இமாமா இருக்கும் பொழுது தொடர்ந்து ஒரு 3 வருஷம் அப்போ வந்திருக்கேன் வரிசையாக. அதற்கு முன்பாக என்னுடைய தாய் மாமா வாயுது பாடகர் அடிக்கடி வரக்கூடிய சூழ்நிலை எல்லாருக்கும் தெரியும். அருமையான பெருமக்களே, இன்ஷா அல்லாஹ் ரொம்ப நேரம் இல்லாமல் ஏன்னு சொன்னால் அடுத்து கண்ணியத்திற்குரிய ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? நான் மட்டும்தான் ஆலிம் சார், பள்ளிவாசல் இமாம். பேசுகிற எல்லாருமே ஆலிம்களை உருவாக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள். சித்தார்கோட்டை அஜரத்தும் சரி, ஹக்கானியா தேவப்பட்ட அஜரத்தும் சரி, வந்திருக்கக்கூடிய சிறப்புரை பேச்சாளரும் சரி, ஆலிம்களை உருவாக்கக்கூடிய மதரசாவுடைய உஸ்தாதுமார்கள். நானும் பீர் முகமது தான் பள்ளிவாசல் இமாமா இருந்துகிட்டு இருக்கோம். இன்ஷால்லா இருந்தாலும் ஒரு காமணி நேரம் 8:30 மணிக்கு அஜரத்துக்கு மைக்கு கொடுக்குன்னு சொல்லிட்டார். இன்ஷா அல்லாஹ் காமன் நேரம் முடிய நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் நான் முடிச்சிடுறேன். அருமையான பெருமக்களே, நான் 2000 சையதமாய் ஸ்கூல்ல இருக்கும் பொழுது சூரத்துல் வாக்கியாவுடைய நம்மளாம் அடிக்கடி கேட்டதை சூரத்துல் வாக்கியால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை பற்றி சொல்லி காமிக்கிறான். ஃபீ சித்ரின் மக்லூத் வ தல்ஹின் மன்லூத் வ லில்லின் முன்ஷா வரிசையாக இன்ன அன்ஷானா உன்ன இன்ஷா வரிசையா சொல்லி காமிப்பான். சொர்க்கத்துல எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அந்த சூரத்துல் வாக்கியால அதை சொல்லி காமிப்பான். படிச்சு கொடுக்கக்கூடிய வாத்தியார் வேகமா வந்தார். பயான் முடிஞ்சு சும்மா முடிஞ்சு, அஜரத்து சொர்க்கத்துல எல்லாம் கிடைக்கும் சொன்னீங்கல்ல, ட்ரிபிள் பை சிகரெட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். சொர்க்கத்துல எல்லாம் கிடைக்கும், ஓகே சொல்லிட்டியா, ட்ரிபிள் பை சிகரெட்டு நாங்கள் வந்து அதான் பழக்கம், மலேசியாக்காரவங்க நாங்கள்லாம், நாங்கள் வந்து ஒன்லி ட்ரிபிள் பை அல்லது மால்புரோ சிகப்பு பச்சை அப்படித்தானே, மால்புரோ வெள்ளை சிகப்பு இந்த மாதிரி தான் அடிக்கிற பழக்கம். சொர்க்கத்துக்கு நாங்கள் போவோம், அங்கே ட்ரிபிள் பை பற்ற வைக்கிறோமே சரியா வருமானு கேட்ட உடனே அருமையான பெருமக்களே என் பக்கத்தில் நின்றா யாரு, சரி பேரை சொல்ல வேணாம், நம்ம ஊருக்காரர் வாத்தியார் பக்கத்தில் நின்று சொன்னாப்புல, வாத்தியார் சார் நீங்க கேட்கிற ட்ரிபிள் பை சிகரெட் கிடைக்கும் சொர்க்கத்துல, பத்த வைக்க நரகத்துக்கு போகணும் சொன்னாப்புல. பத்த வைக்க சொர்க்கத்துல கிடைக்கும், ஆனா சொர்க்கத்துல நெருப்பு இருக்காது, பக்கத்துல நரகத்துக்கு போனா தான் பத்த வைக்கணும் சொன்னாப்புல. இந்த மாதிரி அருமையான பெருமக்களே, அந்த மாதிரி இமாமத்து இருக்கும் போது இதுதான் சமாளிக்கணும். உஸ்தாத் இருக்கிற தேவையில்லை, உஸ்தாத் மரிசால உஸ்தாத் ஷம்சுல் உஸ்தாத் இருக்காங்க, சித்தார் அதெல்லாம் தேவையில்லை. ஆனா இமாமத்தை இருக்கும் பொழுது சாதாரணமாக பாருங்களேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல எல்லாத்தையும் எல்லாம் இருக்கு, எல்லா குர்ஆன்ல எல்லா விஷயமும் இருக்கு அப்படின்னு பேசுற முன்ன வேகமா ஒருத்தர் வந்தார். அவரு புரோட்டா போற ரொட்டி மாஸ்டர்னு நம்மளுக்கு தெரியல. வேகமா வந்து கேட்டார், அஜர்த்து குர்ஆன்ல எல்லாம் இருக்குன்னு தெரியல, 1 கிலோ மைதா மாவுக்கு எத்தனை ரொட்டி போடணும் சொல்லுங்க. என்னடா இது, அட கழிச்சு சரி ஏன்னா மருத்துவத்தை பத்தி எப்படி ஆபரேஷன் பண்றோம்னு டாக்டர்கிட்ட கேட்கணும், பில்டிங் எப்படி கட்டணும்னு சொல்லிட்டு இன்ஜினியர்கிட்ட கேட்கணும், சிவில் இன்ஜினியர்கிட்ட. நம்மள்ட்ட வந்து எப்படி ரொட்டி போடுறது, எத்தனை 1 கிலோ மாவுக்கு எத்தனை ரொட்டின்னு கேட்டார். அப்ப நான் சொன்னேன், அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான்ப்பா, ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி, இந்த அஜத்துமாரெல்லாம் இருக்கா, இன்குன்தும் லா தஅலமுன், உனக்கு தெரியாட்டா தெரிஞ்சவன்ட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்றான். வேணும்னா கேட்டு சொல்றாங்க. இல்ல நீங்க சொன்னீங்க குர்ஆன்ல எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க, அப்ப 1 கிலோ மாவுக்கு ரொட்டி, அடே அதைத்தான் அண்ணா அதைத்தான் குர்ஆன்ல சொல்றான்டா, தெரியாதவன்ட்ட தெரிஞ்சவன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொட்டி மாஸ்டரை கூப்பிட்டு, இங்க வாப்பா, புரோட்டா ரொட்டி 1 கிலோ மாவுக்கு எத்தனை ரொட்டி போட்டு கேட்கிறாரு சொல்லு அப்படின்னு சொன்னோம். அவன் 2 கேள்வி, இவன் வீட்டு ரொட்டியா கடை ரொட்டியா கேட்டாங்க. வீட்டு ரொட்டியா கடை ரொட்டியா கேட்டவன இவன் கேடு, எந்த ரொட்டி போடடா, கடை ரொட்டியா வீட்டு ரொட்டியா? அவன் சொன்னான், இல்ல வீட்டு ரொட்டி கேட்கிற கடை ரொட்டி. அவர் சரியா சொன்னாரு, இந்த வீட்டு ரொட்டின்னா 1 கிலோ மாவுல 15 ரொட்டி தான், கடை ரொட்டின்னா 30 ரொட்டி. போதுமாடா? அட குர்ஆன்ல எல்லாம் இருக்குன்னு சொல்றது இதுக்கு தான். அருமையான பெருமக்களே, அந்த அடிப்படையில பல விஷயங்களுக்கு பல விதமான தீர்ப்புகள் சொன்னாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ரசூலுல்லாஹ் பற்றி இப்ப எனக்கு முன்னால் பேசிய ஹஸரத்து கூட எவ்வளவு சம்பவங்கள். அடுத்த இன்ஷா அல்லாஹ் எங்க ஹஜரத்து பேச இருக்கா போசத்து மிகப்பெரிய வரலாறுகளை சொல்லக்கூடிய மிகப்பெரிய மேதை. அருமையான பெருமக்களை, அந்த அடிப்படையில் நான் ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். உஹது என்று சொல்லக்கூடிய போர் ஒன்று நடந்துச்சு ரசூலுல்லாஹுடைய காலத்துல, ரெண்டாவது சண்டை. சுருக்கமா சொல்றேன். இந்த சண்டையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சா, யதார்த்தமாக நிற்கும் பொழுது சில எதிரிகள் வந்து என்ன செஞ்சா அம்பை விட்டு விட்டான். அப்ப வந்து அம்புதான் இந்த மாதிரி AK-47 AK-57 அதெல்லாம் இல்லை, ஒண்ணு அம்பு வில்லு. ஒரு அம்பை விட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கன்னத்துல அந்த அம்பு உள்ள போயிடுச்சு. உள்ள போய் 2 கடவா பல்லு விழுந்தது. இது பெரிய சம்பவம். 2 கடவா பல்லு ரசூலுல்லாஹுடைய பல்லு விழுந்துருச்சு. அது மட்டும் இல்லாம கன்னத்துல இருந்து ஓட்டை விழுந்துருச்சு. அந்த அம்பு நுழைஞ்சது கன்னத்துல ஓட்டை வந்த விழுந்த அருமையான பெருமக்களே, ரத்தம் ஓடுது. கன்னத்துல இருந்து ரத்தம் ஓடின உடனே பாருங்க, யதார்த்தமாக அங்கு நின்ற பெரிய சாதனை என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை பார்த்தாலும், யார் அவர்களை பார்த்தாலும் உயிரை விட்டுருவாங்க. 16 நாள் தான் அது அவர் முஸ்லீமாக ஆகி, மாலிக் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி 16 நாள் திருமதி ஷரீஃப்ல அப்படியே பதிவு செய்யப்பட்டிருக்கு. மொத்தமே சித்தாஷ். அவர் முஸ்லீம் ஆகி 16 நாள் தான் ஆகுது. வந்து என்ன செஞ்சார், ரசூலுல்லாஹுடைய கன்னத்துல ரத்தம் ஓடின உடனே ஓடியாந்து ரத்தத்தை உறிஞ்சுறார். கன்னத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கன்னத்துல ரத்தத்தை அப்படியே உறிஞ்சுறாரு வாயில. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரத்தம் ஓடும் போது டிப் டிப் கீழே துப்பு, துப்பு, கீழே துப்புப்பா அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் என்ன உங்க ரத்தத்தை துப்பவா? அவர் கேட்கிறார். 16 நாள் தான் முஸ்லீமாக இஸ்லாத்தை ஏற்று 16 நாள்லயே ரசூலுல்லாஹ்வுடைய ரத்தத்தை உங்க ரத்தத்தை துப்பவா? நான் குடிப்பேன் ரசூலுல்லாஹ். கன்னத்துல உறிஞ்சி குடிக்கிறார் ரசூலுல்லாஹ்வுடைய ரத்தத்தை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வேதனையிலே கன்னத்துல ரத்தம் ஓடுது, பல்லு உளுந்துருச்சு. அந்த வேதனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்ப நபியுடைய ரத்தத்தை குடிச்சிட்டியோ நீ நரகத்துக்கு போக மாட்ட, சொர்க்கத்துக்கு தான் போவே என்பதாக நபிகள் நாயகம் சொன்னார். அருமையான பெருமக்களே, ரசூலுல்லாஹ் மீது அவ்வளவு பாசம், அவ்வளவு பிரியம். ஏன் தெரியுமா? நம்ம எல்லாம் பார்க்கல, நம்ம ரசூலுல்லாஹ் பார்க்கல, ஹதீஸ்களை கேட்கிறோம், குர்ஆனை எல்லாம் செய்யறோம், ரசூலுல்லாஹ் பார்க்கல. ஆனா பார்த்தவர்கள் ஏன் சொன்னா, ரசூலுல்லாஹ் நம்ம நினைக்கிறோம்ல, ரசூலுல்லாஹ் தொழுகை சொல்லி கொடுத்தாங்க, குர்ஆன் ஓத சொல்லி கொடுத்தாங்க, நோன்பு வைக்க சொல்லி கொடுத்தாங்க, தர்மம் சொல்லி கொடுத்தாங்க, எப்படி என்னென்ன நல்ல காரியமான செய்ய சொல்லி கொடுத்தாங்க, கல்யாணம் பண்ண சொல்லி கொடுத்தாங்க, குழந்தை பிறக்க சொல்லி கொடுத்தாங்க. அது இல்ல, அது ஒரு புறம் இருந்தாலும், ஆன்மீக வழி ஒரு புறம் இருந்தாலும், சம்பாதிக்கிற எப்படி மனுஷன் சம்பாதிச்சு சாப்பிடணும்னு சொல்லி தந்தார் நபிகள் நாயகம். இந்த ஹதீஸை மட்டும் சொல்லி முடிச்சிருக்க அருமையான பெருமக்களே, முஅத்தலிபுல் யஸார் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி திர்மிதி ஷரீஃப்ல வருது, மகரிப்ல வர்றாரு. மாக்கல் இப்னு யஸாருடைய அண்ணன் முஅத்தலிபுல் யஸார் வந்து ரசூலுல்லாஹ் மகரிப் தொழு வைக்கிறாங்க. மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல் மதீனாவுல வந்து சொன்னாரு, ரசூலுல்லாஹ் ராத்திரி வீட்டுல சாப்பிட சாப்பாடு இல்லை, ராத்திரி வீட்டுல சாப்பிட சாப்பாடு இல்லை. ரசூலுல்லாஹ் எந்த சொல்ற, அட வீணா போனவன, நான் ஏன் நிலைமை என்ன தெரியுமா? ஆயிஷா சொல்லுவார்கள்ல, 40 நாளளவில் நபி வீட்டிலே நெருப்பு கூப்பாக இல்லை என்றார் குணமான ஆயிஷத்து, ஈத்தம் பழம் புசித்து இனிய தண்ணீர் தான் குடித்து ஏற்றமுடன் வாழ்ந்தார்கள் எங்கள் நபி ரசூல். குணக்குடி அப்பா படிப்பார். அந்த மாதிரி 40 நாட்கள் அடுப்பு பத்த வைக்காமையே வாழ்ந்தவர்கள் தம்பதிகள் ரசூலுல்லாஹும் ஆயிஷா ரலியல்லாஹு. ஆயிஷா சொல்றாங்க, 40 நாட்கள் அடுப்பு பத்த வச்சதே இல்லை, ஒன்லி பேரிச்சம்பழம். நம்ம சாப்பிட்டோம்னா என்னாச்சு? ஒரு கற்பனை செஞ்சு பாருங்களா, 40 நாளைக்கு பேரிச்சம்பழம், காலையிலையும் பேரிச்சம்பழம், மதியமும் பேரிச்சம்பழம், நைட்டு பேரிச்சம்பழம். என்ன ஆகுது? நீ சொல்லுங்க, என்ன ஆகுது? எல்லாரும் சுகர் டாக்டர் நிற்போம் ராம்நாட்டில். சும்மாவே என்ன உங்களுக்கு என்ன, எங்களுக்கு 145 140. உங்களுக்கு? எங்களுக்கு 165. அது ஒரு பெருமை. உங்களுக்கு காலையில சாப்பாடு இல்லாம 210, சாப்பிட்டோம்னா 310. நல்ல ஐடியா. இப்படி அப்படி ஓடிட்டு பொழப்பு. ரசூலுல்லாஹ ஆயிஷா சொல்றாங்க, நாங்கள் கணவன் மனைவியாக பேரிச்சம்பழத்தை மட்டும் சாப்பிடுவோம். அந்த ரசூலுல்லாட்ட வந்து முஅத்தல் இப்னு யசார் சொல்றாரு, ரசூலுல்லா ராத்திரி சாப்பாடு இல்லை. ரசூலுல்லா சொன்னாங்க, துவா செய், நான் துவா செய்யறேன் போப்பா. அடுத்த நாள் மகரிப் வந்தார், ரசூலுல்லா நைட்டு சாப்பாடு இல்லை. என்னடா இது, டே நேத்து சொல்லி விட்டேன்ல, சரி போ போ துவா செய் துவா செய். மூணாம் நாள் வந்திருக்கிறான் அதே ஆளு. மூணாம் ரசூலுல்லா ராத்திரி வீட்டில் சாப்பாடு இல்லை, பொண்டாட்டி பிள்ளைல பட்டினியா கிடக்கு, என்னடா இது தாங்க முடியல. அலி ரலியல்லாஹு கூப்பிட்டா ரசூல், இங்க வா, டே மொத்தம் இங்க வாங்கப்பா, என்ன வச்சிருக்க வீட்டில்? வீட்டில் என்னப்பா இருக்கு? விற்கிற மாதிரி என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இப்பவும் அரபு நாடுகள் எல்லாமே சுற்றி போயிட்டு வரோம்ல, எல்லாம் தெரியும். பத்தானியான்னு ஒரு போர்வை இருக்கு. பத்தானியா போர்வை எப்ப வேணாலும் விலை பேசி விற்கலாம், கம்பளி போர்வை இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க அத்தல்கிட்ட, என்ன வச்சிருக்க? ஒண்ணும் இல்லை வீட்டுல. இல்லையா, ஒண்ணும் இல்லாம எப்படி இருக்கும்? உடனே அலிட்ட சொல்றா, அலி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் இவரோட சேர்ந்து வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போய் என்ன எக்ஸ்ட்ரா இருக்கோ தூக்கிட்டு வாங்க, போட்டு உயிர் எடுக்கிறான் மனுஷன். 3 நாளா சாப்பாடு இல்லை சாப்பாடு இல்லைன்னு நானே காஞ்சி போய் கிடக்கேன், என்கிட்ட வந்து உயிர் எடுக்கிறாப்புல, தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு வேகமா போனாங்க மொத்தம் இப்படி எஸ்ஆர் வீட்டுக்கு போய் பார்த்தா 2 பத்தானியா இருந்துச்சு. 2 பத்தானியா என்பது, பத்தானியா என்பது பெரிய போர்வை. இது கணவன் மனைவி போத்திட்டு படுத்துடலாம், ஒண்ணு இல்லையே. அப்ப அலி ரலியல்லாஹு கேட்டாங்க, என்ன 2 மடிச்சு வச்சிருக்காரு? இல்லை எனக்கு மனைவிக்கு, உனக்கு மனைவிக்கு ஒண்ணு போதும்ல, ஒண்ணுதான் ஒண்ணுதான் சொன்ன உடனே அவர் எடுத்து கொடுத்தாரு. அலி ரலியல்லாஹு வாங்கிட்டாங்க அந்த ஒரு பத்தானியா போர்வை. ரெண்டாவது வேற என்ன எக்ஸ்ட்ரா இருக்கு பார்த்தா, அப்போ இருந்து தோல் துரித்து சொல்லுவா, குடம், தண்ணி குடம், அது விலை உயர்ந்த விலை உள்ள பொருள் அந்நேரத்துல. தோல் துருத்தி என்று சொல்லக்கூடிய குடம். ஏன் 2 குடம் வச்சிருக்க? இல்லை எங்க வீட்டுல தண்ணி ஒரு குடம் போதும், ஒரு குடத்தை தான். ஒண்ணு அலி ரலியல்லாஹு அந்த குடத்தை எடுத்துக்கிட்டாங்க, இந்த பத்தானியா போர்வை எடுத்துக்கிட்டாங்க, வேற எந்த பொருளுமே இல்லை. ரெண்டையும் கொண்டுகிட்டு வந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல்ல உட்கார்ந்தாங்க. உடனே ரசூலுல்லாஹ் போய் வீட்டில் அலசி பார்த்தோம், எந்த பொருள் நம்ம ஒரு கற்பனை செஞ்சு பாருங்களேன், இல்லை ஒரு கற்பனை கொண்டு வாங்களேன். நம்ம வீட்டில் ரசூலுல்லாஹ் அனுப்புறாங்க அலிய வந்து எக்ஸ்ட்ரா உள்ள பொருள் என்ன எடுத்துட்டு போய் எடுத்து வாப்பான்னு சொன்னா என்ன கிடைக்கும் நம்ம வீட்டில்?
என்ன நான் சொல்லுங்க, நம்ம வீட்டில் என்ன அன்னைக்கு 150 தங்க சேலை, அதாவது பட்டு சேலைகள் 150 சேலை, கல்லு சேலை ஒரு 25, கல்லு சேலை 25. இதுல தனி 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 இந்த தேவயானி சேலை, கதம்படி சேலை, ஒரு வித்தியாசமா இருக்குல்ல. அது ஒரு இப்ப பார்த்தோம்னா இப்ப வாட்ஸ்அப்ல வருதுல, பீரோல காமிக்கிறாங்க. பீரோல காமிச்சு பீரோல 5 தட்டு, ஒரு தட்டுல பாதி தான் ஆம்பளைக்கு, ஆம்பளைக்கு 3 உள்ளாட, 2 கைதி, ஒரு சட்டை, முடிஞ்சு. 10 4 வந்து பெண்களுக்கு. நம்ம ஊர் பெண்களை கோச்சுக்காதே, நம்ம ஊர் பெண்களை சொல்ல வெளியூர்ல சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்ப அருமையான பெண்மக்களே, அலி ரலியல்லாஹு அந்த போர்வையும் அந்த குடத்தையும் தூக்கிட்டு வர்றா ரசூலுல்லாட்ட. ரசூலுல்லாவே அந்த வீட்டுல எக்ஸ்ட்ரா உள்ள பொருள் இந்த 2 தான். ரசூலுல்லா ஒண்ணுமே சொல்லல, ஒண்ணுமே சொல்லல. அருமையான பெருமக்களே, அலிட்ட சொன்னாங்க, போங்க ஹராஜ் மார்க்கெட் இப்பவும் இருக்கு அரபு நாடுகள்ல, துபாயில, சவுதியில ஹராஜ் மார்க்கெட், பழைய பொருள்கள் விற்கும் இடம். எந்த பொருள் வாங்கலாம், கார்ல இருந்து டிவி எல்லாம் நம்மளாம் போய் அனுபவிச்சத. ஒண்ணு ஹராஜில் கொண்டு போய் பழைய மார்க்கெட்டை வித்துட்டு வாங்கணும். அலி ரலியல்லாஹு வேகமா ரெண்டையும் கொண்டு போனாங்க. அருமையான பெருமக்களே, ரெண்டையும் கொண்டு போய் 4 திரகத்துக்கு வித்தாங்க. குடமும் 2 திரகத்துக்கு போச்சு, போர்வையும் 2 திரகத்துக்கு போச்சு. உடனே வித்துட்டு இஷா பண்ணிட்ட. 4 திரகத்தை வித்துட்டு வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலிட்டே சொன்னாங்க, 2 திரகத்தை கொடுத்து அலிய போய் ஒரு கோடாலி ஒன்று வாங்கிட்டு வாங்க. பெரிய கோடாலி, அப்போ உள்ள சீரில் கோடாலி ஒன்று வாங்கிட்டு வாங்க. அலி ரலியல்லாஹு 2 திரகத்தை கொண்டு போய் நல்ல அழகான கோடாலி, கம்பு தனியா அந்த இரும்பு தனியா வாங்கிட்டு வந்து அலி ரலியல்லாஹு அவர்களே அடிச்சு கோடாலியை கையில ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்தாங்க. கொடுத்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனி முடி எஸ்ஆர் கூப்பிட்டார், இங்க வா, இந்த ஒரே சாப்பாடு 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 வழியில இந்த கோடாலியை பிடிச்சிக்க, கோடாலியை பிடிச்சிக்கிட்டு இந்த 2 திருகம் கையில வச்சுக்க, தொழிலுடைய முதலீடா வச்சுக்க. இந்த கோடாலியை கொண்டு போய் நாளைக்குலேருந்து காலையில காட்டுக்கு போகணும். காட்டுக்கு போய் விறகு வெட்டி உன்னால எவ்வளவு முடியுதோ வெட்டி கொண்டு தெருவுல வித்து நீ முன்னேறி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. எல்லா விஷயத்துக்கும் ரசூலுல்லாஹ்ட்ட முன்மாதிரி என்று எப்படி சம்பாதிச்சு பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்ற சொல்லி தருவார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே மத்தடி எஸ்ஆர் சொல்றாரு பாருங்க, அவர் சொல்றாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோடாலியை தந்த உடனே நான் ரசூலுல்லாஹ் பார்க்கவே இல்லை, விறகு வெட்டி வித்த வந்து தொழுவேன், ஓடிடுவேன். இப்படியே ஓடி அவரே சொல்றாரு, சமானியம் 8 நாள் கழித்து ரசூலுல்லாஹ் என்னை கூப்பிட்டாரு, மத்தடே இங்க வா, என்ன ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோடாலி தந்த, விறகு வெட்டி வியாபாரம் பண்ணி பொண்டாட்டி பிள்ளையை காப்பாத்துன்னு சொன்ன, சாப்பாடு இல்லை சாப்பாடு இல்லை அழுகக்கூடாதுன்னு சொன்ன, இப்ப என்னாச்சுப்பா அப்படின்னு மத்தடி முடி எஸ்ஆர் சொன்னார் ரசூலுல்லாட்ட, ரசூலுல்லாவே தினசரி 8 திருகம் சம்பாதிக்கிறேன், தினசரி 8 திருகம் சம்பாதிக்கிறேன். 4 திருகம் என்னுடைய குடும்பத்திற்கு, 4 திருகம் என்னுடைய குடும்பத்திற்கு, மனைவி மக்கள் எல்லாரும் 3 நேரமும் திருப்தியா சாப்பிடுறோம். பாக்கி 4 திருகத்தை நான் ஏழைகளுக்கு தர்மம் செய்யக்கூடிய அளவுக்கு ஆயிற்றேன் என்பதாக அத்தனிக்குரிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அருமையான பெருமக்களே, அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹ் உலகத்து ஆன்மீகத்தை மட்டும் தொழுக வணக்கம் அது அப்படி சொல்லித்தரல, உலகத்துல மனைவி மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி தந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் அந்த அடிப்படையில அடுத்தடுத்து வாய்ப்புகள் வரும் பொழுது என்று நம்ம அடிக்கடி சொல்றது என்ன, பல மேடைகளை சொல்லியிருக்கோம்ல, என்ன செஞ்சோம்னா ரொம்ப நேரம் பேசணும்னா சிக்கலா போயிடும். ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தோம்னாலும் இப்படித்தான் ஒருத்தர் மணிக்கணக்கா பேசினார். மணிக்கணக்கா 4 மணி நேரம் 5 மணி நேரம் கட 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 கடன்னு மூச்சு விடாம பேசினார். பேசி முடிச்சுட்டு தலைவர்கிட்ட போய் கேட்டார், தலைவரே நம்ம பேச்சு அப்படின்னு. <laughs> சூப்பர் அருமை அப்படின்னு. தலைவர் இது கோச்சுக்கிறாரு, நான் வெளியூர்ல உள்ளது தமா தலைவர் சொன்னாப்புல, அஜித் சூப்பர் அருமை, ஆனா நாலே நாலு வார்த்தையை மனசை தொட்டுருச்சு அப்படின்னு சொன்னார். அப்பவே ஆரம்பிச்ச பாதி மூத்தா போயிட்டாரு. ஏன்னா 5 மணி நேரம் பேசியிருக்கேன், தலைவருக்கே 4 வார்த்தை சொன்னா மற்றவர்களும் கேட்க அவங்க என்ன 4 வார்த்தைன்னு கேட்டார் தலைவர்கிட்ட. இத்துடன் என்னுடைய பயானை முடிக்கிறேன்னு சொல்லிய பத்தியடா மனசு தொட்டுட்டியா அப்படின்னா. அருமையான பெருமக்களே, அந்த அடிப்படையில் நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வாய்ப்புகள் வரும்போது இன்ஷா பார்ப்போம். 8:30 மணியாச்சு. அஜத்துக்கு இன்ஷா அல்லாஹ் கண்ணியத்திற்குரிய என்னுடைய உஸ்தாத் அஜத் இன்ஷா அல்லாஹ் தெளிவாக பல விஷயங்களை பேசக்கூடிய மேதைகள் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு வாய்ப்பளித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி பாசம் வைக்க வேண்டுமோ, எப்படி பிரியம் வைக்க வேண்டுமோ, எந்த முறையில் அவர்களை பின்பற்றி வாழ்ந்தால் நாளை சொர்க்கத்திற்கும் அவருடைய கைகளை பிடித்துக் கொண்டு செல்ல முடியுமோ அந்த அடிப்படையில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் முழு சமுதாயத்துக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.